Hi friends, this is Gayathri. Welcome to our channel. ஏதாவது ஒரு காதல் ஜோடியை வெளியில பார்க்கும்போது நாமளும் காதலிக்கணும், டேட்டிங் போகணும்னு விருப்பப்படுவோம். பொதுவாக மனிதர்கள் ஒரு 3 மாதம் நடிப்பாங்க, 6 மாதம் நடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட உண்மையான குணங்களை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஒரு நாள் டேட்டிங்லேயோ அல்லது புதுசாக காதலிக்கும் போதோ இவங்க கொடுக்குற பர்ஃபார்மன்ஸை வச்சு நம்ம நல்லவங்கன்னு முடிவு பண்ணிக்கிறோம். இப்படி பண்ணீங்கன்னா எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு கடைசீட்டில் ஒரு நாள் தனி மரமாக தான் நிற்கணும். பல முகங்கள் காட்டுறவங்களை எடுத்த எடுப்புலேயே நம்பக்கூடாது. குறைஞ்சது ஒரு மாசமாவது டைம் கொடுக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, உடனே எல்லாம் ஓட மாட்டாங்க. ரெண்டாவது, நீங்க டேட்டிங் பண்ற நபர் சாடிஸ்டா அல்லது மென்மையானவரான்னு கண்டுபிடிக்கணும். நீங்க வெளியில எங்கேயாவது சாப்பிட போகும்போது அங்குள்ள வெயிட்டர் அவர் எப்படி ட்ரீட் பண்றாரு, அல்லது ஏதாவது ஒரு காரணத்தால டிலே ஆகுது இல்ல லேட் ஆகுதுன்னா அவரோட முகம் எப்படி மாறுதுங்கிறத நோட் பண்ணுங்க. ஸோ இதை வச்சு சில முன்கோபக்காரங்களையும் எதிர்காலத்துல சாடிஸ்டா மாற போறவங்களையும் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது, பிறர் முன்னிலையில அவமதிக்கிற குணம். பெரும்பாலும் ஆண்கள் தான் இந்த தவறு அதிகமா பண்றாங்க. ஒருத்தரை காதலிக்கும் போதோ அல்லது டேட்டிங் போகும்போதோ மற்றவங்க முன்னிலையில நம்மளை எப்படி ட்ரீட் பண்றாங்கிறத மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணுக்கு வெளியிடங்களுக்கு போன அனுபவம் எதுவும் இருக்காது, அதனால அமெச்சூரா ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம். இந்த கலாப காதலன் படத்துல கூட பார்த்திருப்பீங்க, ஹீரோயின் வெண்ணிலா ஐஸ்கிரீமுக்கு பதிலா லாவண்யா ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்கும். இந்த மாதிரியான சமயங்கள்ல நம்ம தேர்ந்தெடுக்க போற அந்த துணை இது கூட உனக்கு தெரியாதான்னு சொல்லி மட்டம் தட்டக்கூடாது. அடுத்து ஆண்கள் கவனிக்க வேண்டியது, நீங்க அதிகமா செலவு பண்ணும்போது நல்லா சிரிச்சுக்கிட்டு க்ளோஸா இருப்பாங்க. நீங்க திடீர்னு கஞ்சனா இருப்பீங்க அல்லது பணத்தை பார்த்து செலவு பண்ணணும்னு முடிவு பண்ணிருப்பீங்க. அந்த நேரத்துல நீங்க தேர்ந்தெடுக்க போற துணை ஒரு வேஸ்ட் டிஃபரன்ஸை முகத்துல வெளிப்படுத்துவாங்க. இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் என்னைக்காவது உங்களுக்கு நிலைமை சரியில்லாம போகும்போது இது பாதியிலேயே ஓடி போயிருன்னு. அடுத்தது, நீங்க டேட்டிங்லயோ அல்லது லவ்லயோ இருக்கும்போது உங்க கூட இருக்கிற அந்த பொண்ணு வேற யாருக்காவது மெசேஜ் பண்ணிட்டு இருக்கோம். அது ஃப்ரெண்டா இருக்கலாம், ஃபேமிலியா இருக்கலாம், அல்லது எக்ஸா இருக்கலாம், இல்ல வேற யாரா வேணாலும் இருக்கலாம். அது யார் அப்படின்னு சும்மா கேளுங்க. அதுக்கு அவங்க எப்படி மறைக்காம ரெஸ்பாண்ட் பண்றாங்கிறத நோட் பண்ணணும். திருட்டுத்தனம் பண்ணாத பொண்ணுங்க இந்தாங்க செல்ல நீங்களே செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்படி ட்ரீட் பண்றீங்கிறத அவங்க செக் பண்ணுவாங்க. அதாவது செல்லுல உள்ள ஒவ்வொரு மெசேஜா செக் பண்ணி இது யார் அனுப்புனது, நீ யாருக்கு அனுப்பிச்சதுன்னுலாம் கேட்டுட்டு இருக்க கூடாது. உங்களை நம்பி போனை கொடுத்துட்டாங்கல்ல, அதுவே நல்ல குணம்தான். நீங்க அதுல அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது. அடுத்து, நீங்க டேட்டிங் பண்ணிட்டு இருக்க துணை கண்ணு முன்னு தெரியாம பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்களோட சேர்க்கையும் சரி இருக்காது. பைக்கு கார்ல எல்லாம் மின்னல் வேகத்துல போயிட்டு இருப்பானுங்க. அவனுங்களை நம்பி எல்லாம் கூட டிராவல் பண்ணக்கூடாது. மேலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரமும் சேர்க்கையும் அதே மாதிரியே இருக்கும்.